Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தற்போது திமுகவில் இணைந்திருக்கும் திரு Anthony Vijay அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 சார்.
நம்ம ஏற்கனவே ஒரு நேர்காணல பேசியிருந்தோம். அப்போ நான்கு நேரில் நடந்த பிரச்சனையை ஒட்டி நீங்க வந்து பேசியிருந்தீங்க, எங்களுக்கு கட்சியில மதிப்பு தரதில்லை அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வாரத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உங்க உங்களை சேர்த்து திமுகவில இணைஞ்சிருக்கீங்க. விருப்பம் இல்லைன்னா நீங்க தனி அமைப்புல சேர்ந்திருக்கலாம், இல்ல வேற அமைப்புல சேர்ந்திருக்கலாம். வெற்றிக்குமரன் போன்றவர்கள் வேற அமைப்புல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல சேராம ஏன் திமுக தேர்ந்தெடுத்தீங்க?
இல்ல அதான் நம்ம வந்து நவம்பர் பதினாலுலேயே வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே வந்துட்டோம். அது ஒரு அந்த நடந்த அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நடந்த பிரச்சனைகள் அதை பற்றி அது முன்னாடி ஒரு வீடியோல பேசியிருந்தோம். ஆஹ் ஏன் திமுக தேர்வு செஞ்சோம் அப்படின்னா, ஒரு வலுவான ஒரு எழுபத்தி ஐந்து வருட பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி.
ம்
என்ன ஒண்ணு, இது வந்து எங்களுக்கு வந்து தாய் கட்சி மாதிரி தான். ஏன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய முன்னோர்கள் வந்து எங்க அப்பாவோ இல்லை எங்க தாத்தாவோ அவங்க எல்லாம் வந்து திமுக ஆதரவாளர்களாக தான் செயல்பட்டாங்க இருந்தாங்க. அது எங்க கிராம மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நம்ம தான் வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு seeman அவர்களுடைய பேச்சை கேட்டு அதுல வந்து என்னாகும் மாறி நம்ம நாம் தமிழர் கட்சியில பயணிச்சோம். இதனால வந்து எங்களுக்கு இது ஒரு புது கட்சி இல்லை. மறுபடியும் என்ன செஞ்சிருக்கோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கோம்.
ம்
ஆஹ் மற்ற கட்சிகள்ல வந்து நீங்க எந்த கட்சி வந்து சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க உத்தரவாதமா நான் சொல்ல முடிச்சுக்கோங்க. இருக்கக்கூடிய எந்த கட்சிகள்லயுமே அவங்க தலைமையிலேயே ஒரு சிக்கல்கள் இருக்கு.
ம் ம்
புதுதா வந்த கட்சிகள்லயோ, இப்ப நாம் தமிழர் கட்சிகள்லயோ, இல்ல ஆஹ் இப்போ நடிகர் அவர்கள் விஜய் அவர்களை உருவாக்குன கட்சிகள்லயோ, எதுலையுமே வந்து ஒரு முழுமையான ஒரு அவங்க உள்கட்சி கட்டமைப்பே வந்து இன்னும் அவங்களால முழுமையா என்ன செய்ய முடியல. ஆஹ் ஒரு மாவட்ட தலைவர்கள் போடுறது நியமிக்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து, இல்ல அதிமுகல நடக்கக்கூடிய அந்த அவங்க யார் இந்த கட்சியுடைய இதுங்கிற அந்த பிரச்சனைகள் இன்னும் ஓடிக்கிட்டே தானே இருக்கு, ஓடிக்கிட்டே தானே இருக்கு.
ம்
இதுல வந்து இவங்களாலே அவங்க கட்சி பிரச்சனைகளே அவங்களால பார்த்து கொள்ள முடியாத, தீர்த்து கொள்ள முடியாத கட்சிகள்ல போய் நம்ம போய் எப்படி பயணிச்சு நமக்குன்னு ஒரு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? ஆசைன்றதை விட ஒரு நோக்கம் இருக்கு. அதாவது நம்ம அரசியல்ல தேர்ந்து தேர்வெடுத்து அரசியல் செய்யணும்னு நினைச்சதே நம்ம சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல நம்ம அதை வந்து ஒரு அதிகாரத்தின் மூலியமா சில விஷயங்களை நம்மளால செய்ய முடியும், மக்கள் ஏன் என் கிராமத்துக்கு என்னை சுத்தி இருக்க கிராமத்துக்கு ஏதாவது செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். நான் அரசியல் எவ்வளவு வலிமையானதுங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அப்ப அதை வந்து எந்த இயக்கங்களாலே செய்ய முடியாது அப்படிங்கும்போது வலுவா ஒரு முழு கட்டமைப்போடு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் வந்து திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தினாலதான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்பியிருக்கோம். இன்னொன்னு வந்து அது வந்து எங்களுக்கு வந்து யோசனை இல்லையா, எங்களுடைய முன்னோர்கள் அப்பா தாத்தா காலத்துல இருந்தே திராவிட ஆதரவாளர்கள் தான், திமுக ஆதரவாளர்கள் தான். அதனால வந்து தாய் கழகத்திலையும் இணைஞ்சிருக்கோம். அவ்வளவுதான்.
ஓகே, உங்களோட சேர்த்து அங்க நீங்க வந்து திருநெல்வேலியில இருந்து போயிருந்தீங்க. அங்க பார்க்கும்போது கிருஷ்ணகிரியில இருந்து ராமநாதபுரத்துல இருந்து எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நூறு பேர், ஒரு ஊர்ல இருந்து நானூறு பேர் அப்படின்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுடைய மனநிலைமை எல்லாம் எப்படி இருக்குது? அவங்க எல்லாம் என்னென்ன காரணம் சொல்றாங்க? உங்ககிட்ட என்னென்ன பகிர்ந்துருக்காங்க?
இல்ல அதான் சகோதரா, எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. இது பார்த்த உடனே நிறைய பேர் நம்ம ஏற்கனவே கட்சி கூட்டங்கள்ல பழக்கமான இந்த நிறைய உறவுகள் வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா நீங்களுமா நீங்களுமா நீங்களுமான்னு அது ஆர்வம் வந்தாங்க. அதனால நிறைய விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா எங்க பகுதியில வந்து தேவையில்லாத இந்த இவர் பேசக்கூடிய பேச்சால வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாதி ரீதியா பேசக்கூடிய பிரச்சனைகள். இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் இந்த பொறுப்பாளர்களை வந்து நியாயமா குடு கிடை கொடுக்க வேண்டியவங்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கல, சரியான நிர்வாக அந்த பகிர்வு கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனைகள். அப்புறம் பெண்களுக்கு எங்கேயுமே வந்து முக்கியமா சொல்ல போனா பெண்களுக்கு எங்கேயுமே நிர்வாகத்துல வந்து பொறுப்பு கொடுக்கறதே இல்லை. அவர் சொல்றாரு இல்லையா, ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம் வைக்கிறோம்னு, அது வந்து வா பேச்சளவுலதான் இருக்கே தவிர்த்து வேட்பாளர்கள்ல சும்மா வந்து அவர் என்ன செய்ய வேண்டியது இருக்கு, அது வெற்றி பெறாதே, அது வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து தோல்விதான் அடையும் தெரிஞ்சு அது அது என்ன செய்யறது, வெளி வெளி உலகத்திற்கு தெரிய வேணுங்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா ஐம்பது சதவீதம் நாங்க கொடுத்துடுறோம் அப்படிங்கிறாரு.
ம்.
ஆனா அது வந்து நிர்வாகத்துல கிடையவே கிடையாது. நிர்வாகத்துல பெண்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் சொல்றாங்க. எல்லாருக்குமே ஒன்னே ஒண்ணு வந்து உறுதியா என்ன சொன்னாங்கன்னா, அண்ணே இனிமேல் சகோதரா ஆஹ் இனிமேல் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து பயணிக்கிறதுனால ஆஹ் நம்ம வந்து அரசியல் அரசியல்ல அந்த வெற்றிங்கிறத வந்து பெறறதுக்கான வாய்ப்பே நாம் தமிழர் கட்சியில கிடையாது. நாங்க எவ்வளவு நாள்தான் நம்ம வந்து பொறுத்து பொறுத்து இருந்து பாக்குறது அப்படிங்கிறத இப்ப கிருஷ்ணகிரில இருந்து வந்தாங்க, ராமநாதபுரம், கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்டங்கள்ல இருந்து வந்திருந்தாங்க. இவங்களெல்லாம் நாங்க வந்து ஏதாவது முக்கியமா பொதுக்கூட்டங்கள் நடக்கிறவங்க முக்கிய பொறுப்பாளர்களே வந்திருந்தாங்க. ஐயா கலிய கலியமூர்த்தி ஐயா வந்து மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க.
ம்.
நிறைய தொகுதி செயலாளர்கள் வந்திருந்தாங்க. இப்ப இது வந்து நாங்க வந்து நேரடியாக யாருமே வந்து என்ன செய்யல, தொடர்பு கொண்டு இது பண்ணல.
ம்.
எல்லாருமே அங்க அங்க அங்கங்க வந்து திமுக போய் இணைஞ்சவங்க. அவங்க சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, இங்க வந்தது வந்து கம்மியான நபர்கள் தான். இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேருன்னு சொல்றது வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரு நம்ம எல்லா கட்சியில இருந்து வந்திருக்காங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சியில பெருவாரியா வந்திருந்தாங்க. இப்ப இது இது சொல்றது வந்து கம்மி தான்.
ஓகே.
ஆனா நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க, வேற வேற இயக்கத்துல போய் இணைஞ்சிட்டாங்க. இந்த வெற்றிக்குமரன் மாதிரி அவங்க ஒரு அவங்க பின்னாடியில ஒரு டீம்ல இணைஞ்சிட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிட்டாங்க, அதிமுகவில போய் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்க சொல்றதை பார்க்கும்போது அவங்க மாவட்டத்தில் அடுத்து வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து வேலை செய்யறதுக்கான ஆட்களே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. நேற்று வந்து அந்த ஒன்பது மாவட்டங்கள் வச்சு நான் சொல்றேன்.
ஓகே.
எல்லாருமே நிறைய பேசும்போது எல்லாருமே ஒரு வெறுப்புலதான் இருக்காங்க, வெறுப்புலதான் பேசுறாங்க. இத்தனை வருஷம் இவங்களுக்கு இவனுக்கு இவ்வளவு பண்ணிட்டோமே, தேவையில்லாத இந்த கட்சியில போய் இவ்வளவு நாள் இருந்துட்டோமே, இந்த கட்சியில இவ்வளவு நாள் இருந்துட்டோமே வந்து வெறுப்பை தான் எல்லாருமே செய்றாங்க.
ம்.
ஒரு தலைவர் வந்து தான் தொண்டனை திருப்திப்படுத்த முடியாதவங்க என்ன தலைவர் நாங்க, புரியுதுங்களா?
ம்.
அதனால வந்து திருப்தினா என்ன, எல்லாருக்குமே வந்து அந்த திருப்திங்கிறது இறுதியா வந்து எங்க முடியுது அப்படின்னா, தான் அந்த கொள்கை அந்த கொள்கைக்கே கிடைக்கக்கூடிய வெற்றி, அவ்வளவுதான். அந்த வெற்றிக்கான முயற்சியே seeman செய்யலை அப்படிங்கிறதுனாலதான் இப்ப எல்லாரும் வெளியேறாங்க.
ம் ம்
அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து விரும்பி வந்திருக்கவங்க பெருவாரியான பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்திருக்காங்க. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, நவம்பர் பதினாலாம் தேதி இந்த திருநெல்வேலியில வச்ச விதை தான் முதல். நீங்க அதை நீங்க புரிஞ்சுப்பீங்க நினைக்கிறீங்க.
ம்
வெளியே வெளியே தெரியாம இருந்தது.
ரைட்.
ஆனா வந்து நவம்பர் பதினாலுல நாங்க அங்க பண்ண பிரச்சனையில இருந்து எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
அதனால வந்து இந்த பிரச்சனைக்கு விதை நாங்க தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடி அங்கங்க ஒருத்தர் ரெண்டு பேர் போனாங்க, ஒருத்தர் போவாங்க, ரெண்டு பேர் யாராவது மன பிரச்சனைகள்ல சண்டை போட்டு போவாங்க. இப்படி மொத்த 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 மொத்தமா வெளியே போறதை வந்து துவங்கி வச்சது நாங்க தான். அதனால seeman அவர்கள்ட்ட அன்னைக்கே நான் சொன்னோம், நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க, திருநெல்வேலியில வந்து உள்ள பொறுப்பாளர்களை வந்து நீங்க வந்து என்ன செய்யற சாதாரண ஒரு ஒரு நபரா நீங்க நினைச்சது வந்து மிகப்பெரிய தவறு. இந்த சாட்டைங்கிறவங்க எல்லாம் வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் இதை பார்க்கணும்.
ம்
நான் அன்னைக்கே நான் சொன்னோம், அது பேட்டியில சொன்னோம், நீங்க வந்து ஆஹ் மற்ற மாவட்டங்கள்ல நடக்கிற மாதிரி நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துக்காரங்களை எங்களை நாங்க எந்த அளவுக்கு உயிரா இருந்தோமோ அந்த அளவுக்கு எதிர்க்கும் போதும் கடுமையா எதிர்ப்போம்.
ம்
ஏதோ ஏதோ ஒரு நாங்க வந்து கிள்ளுக்கிற மாதிரி கிள்ளி போட்டுடலாம்னு நினைச்சிட்டாங்க.
ம்
அது ரொம்ப ரொம்ப தப்பு, புரியுங்களா? அதனால வந்து மறக்க மாட்டாரு. நவம்பர் பதினாலாம் தேதி நடந்த சம்பவத்தை சீமானோ இல்ல நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களோ மறக்க மாட்டாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் தொடர்ச்சியா நடந்தது இன்னும் நிறைய பேர் தொடர்ச்சியா இன்னும் பாருங்க, நேற்று நடந்த சம்பவத்தை பார்த்து இன்னும் நிறைய அண்ணே என்னண்ணே நீங்க எல்லாருமே போயிட்டீங்க, மாவட்டம் மாவட்டமா போறாங்க, என்னண்ணே நடக்குது கட்சியில, நாங்களாம் எப்படிண்ணே அப்படின்ட்டு ஆஹ் இரு மனசு சொல்லுவாங்களே, இரு மனசுலயே நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த கட்சியில வந்து இனி அவ்வளவுதான். அது வந்து முன்ன மாதிரி வீரியமா செயல்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான்.
ஓகே, ரைட். பெரியார் விஷயம் போயிட்டு இருக்க இந்த சமயத்துல போயிட்டு நீங்க இணைஞ்சிருக்கிறீங்க. அது சார்ந்து நிறைய பேர் பேசுறதை பார்க்க முடிஞ்சது. பெரியார் வந்து நாங்க ஆரம்பத்துல seeman periyar பேசினாரு, அதனாலதான் நாங்களும் ஏத்துக்கிட்டு அவங்க கூட பயணித்தோம். இப்ப வந்துட்டு பெரியார் வந்து எதிர்த்து பேசுறாரு. போன வருஷம் நாங்க வந்து மரியாதை செலுத்துறோம், இந்த வருஷம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறத பார்க்க முடியுது. இந்த மனநிலைமை அங்க கூடியிருந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் இருந்ததுன்னு பாக்குறீங்களா?
இல்ல, அது உண்மைதான், உண்மைதான். அது வந்து தாக்கம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. அந்த பெரியார் பிரச்சனையில வந்து seeman வந்து பேசுனது வந்து தாக்கம் இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது. நம்ம வந்து முன்கூட்டியே வந்து வெளியேறிட்டோம். இந்த இந்த பெரிய பிரச்சனையினால கட்சி விட்டு வெளியே வரல. ஆனா நேத்து நிறைய பேர் வந்து அந்த ஈரோடு மாவட்டம், அதாவது அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, ஈரோடு கோயம்புத்தூர் அந்த பகுதியில இருந்து வந்த அவங்களுடைய சொந்தவங்க வந்து அஹ் அதிகமான நண்பர்கள் சொன்னது வந்து என்ன சொன்னாங்கன்னா, பெரியாரை வந்து இவர் பேசியிருக்க கூடாது, இது வந்து அது தப்பான ஒரு இது, இது பேசுனதுனால வந்து களத்துல வந்து எங்கனால வந்து என்ன செய்ய முடியாது, பொதுமக்களை எதிர்கொள்ள முடியாது.
ம் ம்.
அதனால வந்து இந்த பெரியார் இந்த கான்ட்ரவர்சி உண்டு பண்ணது வந்து ரொம்ப தவறானதுனே. இது வந்து நாங்க எங்கனால மக்களை எதிர்கொள்ள முடியாது, ஏன்னா என் ஊருக்காரனை எதிர்கொள்ள முடியாது, நான் எங்க இருக்க கட்சியில இருக்கிற உறுப்பினர்களே என்னால எதிர்கொள்ள முடியாதுன்னு நிறைய பேர் நிறைய பொறுப்பாளர்கள் சொன்னது நேற்று அது சொன்னாங்க.
ம்.
அதனால வந்து பெரியார் விஷயத்துல வந்து seeman வந்து பேசுறது வந்து ரொம்ப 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 தவறு. ஏன்னா அவர் வந்து ஆஹ் அதையும் தலைவர் ரொம்ப பெரியார் அவர்களையும் தலைவர் பிரபாகரனையும் ஒப்பிட்டு பேசும்போது அது ரொம்ப ரொம்ப தவறானது. அது அது இதுல யாரு பெருசு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அது அவருடைய அவர் ஒரு வேற சகாப்தம், இவரு வேற ஒரு சகாப்தம், புரியுதுங்களா? ஏன்னா ரெண்டையும் வந்து நீங்க வந்து துலாசுல வச்சு இடம்லாம் போட்டு பார்க்க கூடாது.
ம்.
அதுல உள்ள அவங்க வந்து அஹ் அதுல உள்ள முக்கியமான நல்லதுகளை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு பேசிட்டு போயிடலாம். இப்போ இன்னைக்கு பெரியார் வந்து திருப்பி வந்து செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாருங்கிற காரணத்துல தானே நீங்க பெரியார பேசுறீங்க, சரிங்களா?
ம்.
தலைவர் பிரபாகரன் வந்து வந்து தூக்கி போட்டு மிதிக்க மாட்டாருங்கிற ஒரே நாளதான் என்ன செய்றீங்க, பிரபாகரனை பத்தி நீங்க தலைவரை பத்தி நீங்க என்னென்னலாம் பேச முடியுமோ பேசுறீங்க, புரியுங்களா? தம்பி பாரினோட சொல்லுவான், ஏன்னா நம்ம தலைவரை தலைவரை பெருசா நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இவர் வந்து ஒரு தவசி பிள்ளை மாதிரி ஆக்கிவிட்டாப்ல அப்படின்னு. தவசி பிள்ளைனா எங்க ஏரியாவில வந்து சமையல்காரன்னு சொல்லுவாங்க, புரியுங்களா?
ம்.
ஏன்னா அங்க கறி வச்சாரு, இங்க இந்த கறி வச்சாரு, அந்த கறி வச்சாரு.
ம். ம்.
ஏன்னா அவர் எவ்வளவு பெரிய மாபெரும் தலைவர், அவரை வந்து நம்ம தவசி பிள்ளை மாதிரி நம்ம பேசுற தவறு இல்லையா?
ம்.
நாங்களாம் தெய்வமா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல பெரியார் வந்து அவரை வந்து இந்த நிகழ்கால இறந்து போயிட்டாரு, அவரோட சித்தாந்தங்கள் வந்து தவறுகள் இருக்கலாம், சரி இருக்கலாம், அதெல்லாம் விடுங்க.
ம்.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இறந்தவர்களுடைய நல்லதை எடுத்துக்கிற வேண்டியதானே, நீங்க எடுத்துக்க வேண்டியதானே? ஏன் போட்டு நீங்க அதை போட்டு கான்ட்ரவர்சி ஆக்கி ஏன் அவங்க அவங்க வந்து நேர்ல வந்து உங்களை பேச மாட்டாங்க அப்படிங்கிற தைரியம் தானே, சரிங்களா?
ம்.
உயிரோட இருக்கிற நபர்கள் வந்து அவர் பண்ணக்கூடிய தவறுகளை நீங்க சுட்டி காட்டலாம் வைக்கலாம். அதை வந்து என்ன செய்யலாம், நேரடியாக அவங்க வந்து விவாதத்துக்கு வந்துருவாங்க. இப்ப நீங்க வந்து இறந்தவர்களை பத்தி நீங்க பேசி அதனால நீங்க பெரிய ஆளாயிரலாம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான இது சொல்லுங்க பார்ப்போம். நம்ம நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த மன்னர்களை பத்தி நம்ம பெருமையா பேசுறோம். அந்த கால கால காலகட்டங்கள்ல என்னென்ன தவறுகள் நடந்ததையும் நம்மளால சுட்டி காட்டி பேசுறது இல்லை இல்லையா? ஏன் நினைக்கிறோம், நம்ம வந்து அந்த பெருமைகள் மட்டும்தான் நம்மள என்ன செய்யும், அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு போகும் அப்படிங்கிறதுனால அந்த முக்கியமான அவர் செஞ்ச நல்லதை மட்டும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நீங்க அவரு தற்பெருமைக்காக தான் seeman வந்து அவர் கான்செப்டே எப்படின்னா, எங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா இன்னைக்கு இதை ட்ரெண்ட் பண்ணி விடுங்கப்பா அப்படிம்பாங்க, புரியுதுங்களா?
ம்.
நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இணையத்துல மட்டுமே தான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கட்சியை வந்து வளர்ந்துகிட்டே இருந்திருக்கு. அவர் ஒரு கான்ட்ரவர்சி உண்டு பண்ணுவாரு, அதை நாங்க வந்து ட்ரெண்ட் பண்ணுவோம்.
ம்.
உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா?
ரைட் ரைட் ம்
அதனால நாம் தமிழர் கட்சி இணையத்துல மட்டும்தான் அவங்க வந்து பெருசா இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி களத்துல எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி புதுசு புதுசா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி உண்டு பண்ணி அவர் மெயின் ஸ்ட்ரீம்ல எப்போதுமே என்ன செஞ்சிருவாரு, இருந்துகிட்டே இருப்பார்.
ரைட்
அதனால இது நல்லதில்லை, இது நல்லதில்லை. ஆனா அவர் பெரியாரை தொட்டது பேக் ஃபயர் ஆகும்ன்றதை அவர் நினைக்கல. இல்ல அதான் தான் கட்சிக்குள்ளேயே வந்து அது வந்து இவ்வளவு பெரிய பின்விளைவுகளை உண்டு பண்ணுங்கிறத அஹ் seeman நினைக்கல. அதுக்கப்புறம் வீடியோவா போட்டு தள்ளுற அந்த மஞ்சள் புடி மாக்கான்னு நினைக்கல. அஹ் எல்லாம் நினைச்சு அவங்க இப்ப தெளிவா கொஞ்சம் கவனமா கையாளணும்.
ஓகே
ஏன்னா அரசியலுங்கிறது வந்து எல்லா மக்களையும் தான், எல்லாரும் தான் ஓட்டு போடணும், புரியுங்களா? நீனும் ஈரோடுல போய் இப்ப நீ எப்படி ஓட்டு கேட்ப? பெரியாரை வந்து பேசிட்டு ஈரோடு இதுல போய் நீ எப்படி நீ ஓட்டு கேட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குவ, வாக்கு வாங்குவ? ஆனா வந்து கொஞ்சம் யோசிச்சு பரவாயில்ல.
ம்
அது கிடையாது, அவர் பண்ண மாட்டாரு, அவரு இப்படிதான் இருப்பாரு.
ரைட் ரைட். இப்போ நீங்க சரியான கட்சியை தேர்ந்தெடுத்து அந்த கட்சியில இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ உங்களுடைய அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கான வழிகாட்டு வழிகாட்டுதல்கள் திமுக வந்து எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இப்போ நாங்க வெளியே வந்த உடனே எங்களுக்கு முதல்ல வந்து எங்கள்ட்ட வந்து அதாவது ஒரு அந்த அந்த மனநிலையில இருக்கும்போது வந்து எங்க நம்ம கட்சிக்காரங்களே யாரும் பேசல. எங்க கட்சியில இருக்க மாநில ஒருங்கிணைப்பாளர்களோ இல்ல ஆஹ் பெரிய மே மேல்மட்ட பொறுப்புல இருக்கணும் எனக்கு கூப்பிட்டு, தம்பி ஏன் தம்பி என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் இப்படி கோவப்பட்டு வெளியே போனீங்க வச்சீங்கன்னா எவனும் கேட்கல, எவனும் கண்டுக்கல. போயிடுச்சுங்கடா, நீங்க போயிட்டாங்கடா, அப்பாடா போல நம்ம தப்பிச்சா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா அப்படிங்கிற மனநிலையில எல்லாரும் இருந்தாங்க. ஆனா எங்களை வந்து முறையா கூப்பிட்டு எங்களை அழைச்சு பேசி ஆஹ் திராவிட கழகத்துல இருந்து அங்க உள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாருமே அழைச்சி பேசி, தம்பி ஏன் கட்சிக்கு வெளியே இருக்கீங்க, என்ன பிரச்சனை, நீங்க நம்ம கட்சியில வேணா நீங்க பயணிக்க விரும்புனா நீங்க வந்து எங்களோட வந்து இணைஞ்சு பயணிக்கலாம், ஆஹ் நாங்க வந்து அதுக்கு எப்போதுமே எங்களுடைய இன்னும் ஆதரவு. இது இவங்க மட்டும் இல்ல, அதிமுகல இருந்தும் பேசுனாங்க, திமுகல இருந்தும் பேசுனாங்க, எல்லா கட்சிகள்ல இருந்துமே பேசுனாங்க. எங்களுக்கு என்ன அப்படின்னா, வெல்லணும்னு நினைக்கிற எல்லா கட்சிகளுமே ஒரு சிறு நபரா இருந்தாலும் நம்ம கட்சிக்கு வேணும் அப்படின்னு நினைக்குது, சரிங்களா?
ம் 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 ஓகே
ஆனா seeman மட்டும்தான் பத்து வருஷமும் கட்சியில வேலை செஞ்சு உழைச்சவனுக்கு எச்சிலு மசுறு பிசுறு இல்லைங்களா? கடைசியில எங்களுக்கு வச்ச பேர் அவர் எச்சில்னு வச்சிருக்காப்புல. மதுரை கூட்டத்தோட பேசிடுவாப்புல, நாங்க திருநெல்வேலிக்காரங்க ரெண்டு பேரும் நான் எச்சி தூப்புன எச்சிலும் பாப்புல, புரியுங்களா?
ஓகே
எங்களை எச்சின்னு தெரியுது. ஆனா எங்களுடைய அருமை வந்து மாற்று கட்சியினருக்கு தெரியுதுன்னு தெரிஞ்ச அளவுக்கு கூட நாங்க பயணிச்ச நாம் தமிழர் கட்சிக்கு தெரியல, சரிங்களா?
ஓகே
அதான் நான் எப்பவும் சொல்றேன் இல்லையா, நாங்க வச்சதுதான் வேணாம் நவம்பர் பதினாலு, சரிங்களா? இப்ப இன்னும் பெருசா சந்திப்பாரு. இனி வந்து அவரு அவர்னால என்ன செய்ய முடியாது, நிம்மதியா இருக்க முடியாது. ஆஹ் இதை குறிச்சே பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பெரியார தேவையில்லாம உள்ள இழுத்தது. இதனால பிரச்சனைகள்னால அவர்னால என்ன செய்வாரு, அவரே வந்து அவர் நீங்க பேச போது அவர் பேட்டியில ஒரு பதட்டம் தெரியுது இல்லையா? நேற்று முதல் நடக்கிற இந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு கொடுத்த பேட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதட்டம் தெரியுது.
ம்
தேவையில்லாம வந்து ஒரு தவறான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறாரு. இனி அவரே என்ன செஞ்சுருவாரு, பதட்டத்திலே எல்லாம் காலி பண்ணிடுவாரு. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எங்களுக்கு வந்து ஆஹ் எல்லா எல்லா கட்சிகளும் அழைப்பு கொடுத்த மாதிரி அழைப்பு கொடுத்தாங்க. நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்வு செய்தோம். அவங்களும் எங்களை வந்து என்ன செஞ்சாங்க, மனப்பூர்வமா அரவணைச்சுக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க, அரவணைச்சுக்கிட்டாங்க. இனி அதுல தொடர்ச்சியா அவங்க அவங்க கட்டமைப்போட, ஆனா அவங்க ஒரு நம்ம நாம் தமிழர் கட்சி மாதிரிலாம் கிடையாது, ஆஹ் மிகப்பெரிய ஒரு வலுவான கட்டமைப்போட இருக்கிறாங்க. அந்த கட்டமைப்போட இணைஞ்சு நாங்க பயணம் செஞ்சு வருங்காலங்கள்ல அங்க ஏதாவது நம்மளுக்கு பணி செய்யறதுக்கான பொறுப்புகள் எதுவும் கொடுத்தாங்கன்னா அதை அதை பற்றி கூட நாங்க தொடர்ச்சியா பயணி பயணிக்க முடியும்.
திமுக சார்புல உங்களுக்கு இனிமேல் செய்ய வேண்டிய பணிகள் என்னன்னு சொன்னாங்க. என்னென்ன வழிகா வழிகாட்டுதல் கொடுத்தாங்க?
இல்ல, அவங்க என்ன மக்கள் பணி தான், வழக்கம் போலதான். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதுவரைக்கும் செய்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களை மக்களிடையே கொண்டு போங்க. நாம் தமிழர் வந்து கட்சிக்குள்ள கட்சியில இருக்கிறவங்க வந்து தவறான ஒரு புரிதல்ல, seeman மாதிரியான ஆட்கள் பேசி, இந்த சாட்டை துரைமுருகன் இந்த கட்சியில இருக்கிறவங்க பேசி தவறான ஒரு புரிதல்ல வந்து ஆஹ் நாம் தமிழர் தம்பிகள் இருக்காங்க. இப்ப நாங்குநேரி தொகுதியில இருக்கவங்க வந்து எல்லாருமே எனக்கு எதிரி கிடையாது. நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க எல்லாருமே ஒன்றா நாங்க வேலை பார்த்தவங்க.
ம்.
நான் நிறைய பேர் உறுப்பினரா இணைச்ச பசங்க எல்லாருமே இளைஞர்கள் வந்து எல்லாருமே நம்மளுக்கு அண்ணன் அண்ணன்னு பேசக்கூடியவங்க தான். அதனால எல்லாருக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்துல பிடிச்சு வரணும்னு ஒரு விருப்பம் இல்லை. அதை வந்து நாங்க உருவாக்க போறோம், வேற ஒண்ணும் இல்லை. நான் என்ன செய்ய போறேன்னா, தம்பி அஹ் திராவிட முன்னேற்ற கழகத்துல உள்ள தவறுகளை மட்டுமே, அதுல உள்ள பிரச்சனைகளை மட்டுமே seeman பேசி பேசி நம்ம திராவிட முன்னேற்ற கழகம்னாலே அது வந்து ஒரு தீய கட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து நாம் தமிழர் கட்சிகளிடையே உருவாக்கி வச்சிருக்காங்க. அது தவறு, அப்படி கிடையாது, அது எல்லாமே பொய். ஆனா வந்து உண்மையாவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதற்கட்டமா நான் என்ன செய்ய போறோம்னா, நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களுக்கு தான் சொல்ல போறோம். பரப்பி அவங்கள வந்து என்ன செய்ய போறோம், ஆஹ் இன்னும் நிறைய தம்பிகள் வந்து புரிதல் இல்லாம இருப்பாங்க இல்லையா, புரிதல் இல்லாம இருக்காங்களா புரிதல் கொண்டு போகணும்னு பாக்குறோம்.
ஓகே. ம்.
ஏறக்குறைய நாங்க நிறைய பேர்கிட்ட அதை அது அதுக்கான வந்துருச்சு. seeman வந்து வாய் வாயில மட்டும்தான் வடை சுடுவாரு, அவருக்கு வாய்ச்சவடால் மட்டும்தான் ஆஹ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இன்னும் அந்த பணியை தொடர்ச்சியா செய்வோம், மக்கள் பணியை செய்வோம். மற்றும் கழகத்துல இருந்து மாவட்ட நிர்வாகத்துல இருந்து ஒன்றிய நிர்வாகத்துல இருந்து ஏதாவது பணி கொடுத்தாங்கன்னா ஆஹ் தேர்தல் பணிகளோ இல்ல வேற ஏதாவது மக்கள் பணிகளோ செய்ய சொன்னாங்கன்னா கண்டிப்பா நாங்க இறங்கி செய்வோம். இறங்கி செய்வோம்னா என்ன, நாங்க இறங்கி தான் சிறப்பா தான் எப்போதுமே எந்த வேலையை செஞ்சாலுமே சிறப்பா தான் செய்வோம். அது திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
ம் கண்டிப்பா.
இது திமுகங்கிறது வந்து என்ன எளிமையா செய்ய முடியும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பெருசான ஆலமரம். அதனால வந்து அதுல வந்து ஒரு அந்த இணல்ல நின்று ஒரு சின்ன வேலைகள் செய்யறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த கட்சி பணிகளை செய்வோம். அது கட்சி அந்த பணி செய்யறதை பொறுத்து எங்களுக்கான மரியாதைகள் அவங்க தருவாங்க, பொறுப்புகள் தருவாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம செயல்படுவோம். நாங்க எல்லாரையும் எங்க மாவட்டத்துல இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாரையும் சந்திச்சோம். ஆஹ் ஐயா மாவட்ட ஆஹ் மாவட்ட செயலாளர் ஐயா, எங்க மாவட்ட செயலாளர் ஐயா ஆவுடையப்பன் ஐயா, எங்க ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆரோக்கிய அண்ணன், அவங்க தான் அவங்களுடைய ம- ஆஹ் மனைவி, அவங்க அக்கா தான் வந்து நம்ம எங்க பகுதி நாங்குநேரி சேர்மனா இருக்காங்க. இப்படி எல்லாருமே நாங்க சந்திச்சு ஒரு நல்ல ஒரு உறவுக்குள்ள வந்துட்டோம்.
ம்.
ஏன்னா மாற்று கட்சியில இருந்து போனா எப்படியோ அவங்க மற்ற கட்சியில எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு நல்ல மரியாதை மரியாதை கொடுக்குறாங்க.
ம்.
எங்க உழ- உழைப்புக்கேற்ற எங்களுடைய முகத்துக்கேற்ற மரியாதை வந்து நல்லா கொடுக்கு சிறப்பாவே தராங்க. அதனால வந்து அதை பத்தில யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி அஹ் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தவங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கான மரியாதை, உங்க உழைப்புக்கான மரியாதை நாம் தமிழர் கட்சியில கிடைச்சதோ இல்லையோ, திராவிட முன்னேற்ற கழகத்தில் நூறு சதவீதம் கிடைக்கும்.
ம்.
அது வந்து மாற்று கருத்து.
ரைட். நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.